ஹலோ வீவர்ஸ், காலை வணக்கம். மீனா அம்மா என்ன திருப்பியும் வேலையை ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது என்னது சொல்லுங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து இது வந்து ஒரு மரம் மாதிரி தெரியறதா உங்களுக்கு? இதை வந்து நான் வந்து ஒரு இடத்துல வச்சு கட்டி நம்மளோட வேலையை ஆரம்பிக்க வேண்டியதானா அப்படின்னு கேட்காதீங்க. அது நிற்கலை, அதனால் இப்படி வச்சுருக்கேன். அதில் வந்து நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் கொஞ்சம் நேரத்தில் வந்து நாளை காமிக்கிறேன், சரியா? இந்த இந்த பாருங்க, இந்த பாட்டிலெல்லாம் இங்கே ஒன்று, அதுக்காக தான் இந்த பாட்டிலெல்லாம் வச்சுருக்கேன். இதை இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஃபுல்லாக இவங்களெல்லாம் அழகாக கட்டி அழகு பார்க்கணும் அப்படின்னு இதை வந்து நான் கூடிய சீக்கிரம் முடிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதில் வந்து கட்டினா அந்த பாட்டிலெல்லாம் வந்து கொஞ்சம் அழகாக இருக்கும் இல்லையா? அதான். அப்புறம் நம்ம இன்றைக்கி மாடி தோட்டத்தில் போய் இன்னைக்கு வந்தாச்சுங்க, மாடிக்கு வந்தாச்சு. நேற்றுக்கு நான் சாயங்காலம் என்ன வேலையெல்லாம் பார்த்தேன் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த பெட்டூனியா தண்ணிக்குள்ளே பூத்துருக்காங்க பாருங்கங்க, அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்காங்க பாருங்கள். தண்ணிக்குள்ளே வச்ச உடனே நான் நேற்று என்ன செஞ்சேன், இந்த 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 பாட்டில் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாட்டை வந்து இந்த பெட்டூனியாவும் ஒரு செம்பருத்தி செடியும் இருந்தது. செம்பருத்தியை கொண்டு அங்கே நட்டிருக்கேன், அதை காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இதில் அழகாக பூத்துருக்குதை எடுத்து போட்டுடலாங்கிற முடிவு வேறு. பாருங்கங்க எப்படி. அப்புறம் பாருங்கள், ஒரே மண். அப்புறம் வந்து இங்கே இந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருந்தது இல்லையா இந்த மேரிகோல்டு, அதை கொண்டு வந்து அந்த பெட்டூனியா இருந்த தொட்டியில் இங்கே வச்சுட்டு நான் என்ன பண்ணேன், நேற்று சாயங்காலம் மூச்சு முட்டை தான் செய்கிறது. அதுக்கிடையில் இவங்கெல்லாம் பார்த்து பட்டர் கப்பு ஒரு அழகாக இருக்காங்க பாருங்கள். என்ன ஒரு அழகு பாருங்கள். மஞ்சள் மகரந்த சேர்க்கை செய்யக்கூடிய மஞ்சள் மஞ்சள் பூங்க அது பட்டர் கப். இங்கே ஒரு இருக்காங்க அந்த பாருங்கள், அந்த செம்பருத்தியை கொண்டு வந்து இங்கே நட்டிருக்கேன். இந்த பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இருந்தது எல்லாருக்குமே தனி. இங்கே பாருங்கள், சொடக்கு தக்காளி தனியாக வந்திருந்தது ஒரு இடத்துல, அதை கொண்டு நேற்று சாயங்காலம் இதில் நட்டிருக்கேன். இன்னும் உடம்பு சரியாகலை, இன்றைக்கி டாக்டர்கிட்ட போக போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு எல்லாத்தையும் தனித்தனி இடம் கொடுக்க போகிறேங்க. அதுதான் நடக்கக்கூடியது இனிமேல். ஏன்னா எல்லாம் ஒரே கச்ச கச்சான்னு மழை வந்ததுனால அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, ரோஸை பார்த்துருவோமா, வேறு ஒன்று பார்க்கணும், உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். குட்டி கத்திரிக்காய் அடி செல்லக்குட்டி வாங்க, welcome சொல்லி வரவேற்போம் இவங்களை. இங்கெல்லாம் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, நான் அவ்வளோ வேலையும் பார்த்துருக்கேன். இவங்களோட முடிச்சிடலாமா? கொடியிலே மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் உண்டான வரிகளை நான் பாட மாட்டேனே. என்னடா மீனாமா இப்படிலாம் பாடுறாங்கன்னு நினச்சிருங்க. பாருங்க.